துலாம் ராசிக்கு இதனால் வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்து இந்த குரு பகவான் வந்து இப்போ வந்து எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். இந்த எட்டாம் இடம் அப்படின்றது உங்களுக்கு அஷ்டம குரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் வந்தால் கூட குரு பகவான் வந்து நன்மை செய்யக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறாரு. எனவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடத்தை குரு பார்க்குறார். எனவே இதனால எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, உங்களுக்கு வந்துட்டு நோய், கடன், பிரச்சனை எல்லாம் இருந்தால் வந்து அனைத்துமே வந்து உங்களுக்கு தீரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய அந்த பிரச்சனை உங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டமாக காணப்படும். உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால சுப விரயம் இருப்பதுக்குரிய ஒரு அமைப்பு உருவாகும். ரெண்டாவது உங்க குடும்பஸ்தானத்தை வந்து குரு பார்க்கறதுனால உங்க குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சி நடைபெறுறது, வருமானம் கொஞ்சம் அதிகரிக்கிறது, இதெல்லாம் காணப்படும். உங்களுக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இந்த மாதிரி போகிறதுக்கான யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். கடன் இல்லாமல், அதாவது நீங்கள் வந்து இப்போ ஒரு வீடு கட்டணும், நகை வாங்குறீங்க, இல்லை படிப்பு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு முக்கியமான பயனுள்ள செலவுக்காக கடன் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த கடன் கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாக காணப்படும். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு எதுலையுமே வந்து கொஞ்சம் வாக்குறுதி தேவையில்லாமல் வந்து தரதை நிப்பாட்டிக்கிங்க, அது வந்து நன்மை பயக்கும். தொழிலை வந்து அதிக முதலீடு செய்யாமல் தவிர்த்துக்கிறது நல்லது. அனுபவம் இல்லாத தொழிலை வந்து ஈடுபடாதீங்க. திடீர்னு உங்களுக்கு வந்து ஒரு நன்மை நடக்கக்கூடிய காலகட்டமாக காணப்படுகிறது. முன்பின் அனுபவம் இல்லாத தொழிலை மட்டும் அதிக வருமானத்தை, அதிக பணத்தை வந்து நீங்கள் போட வேணாம். மற்றபடி உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டமாக துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது காணப்படுகிறது.